அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ் இல்லாமல் significant historical cultural places around the world, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் சார்ந்த அங்கே கல்ச்சர் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒன்று புராதன இடங்களுங்க. இதுதான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ வரலாறு சார்ந்த புராதனம் சார்ந்த ஒரு பத்து இடங்களை பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். வேர்ல்டு லெவலில் ரொம்ப முக்கியமானது. இல்லை பெரும்பாலான இடங்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய இது குறித்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நாம் ஒரு தடவை வந்து மேப் ஸ்டடிங் பண்ண போகிறோங்க. ஸோ இதாங்க ஒரு பத்து இடங்களுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப முக்கியமான இடங்களை மட்டும் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை நாம் மேப் ஸ்டடி பண்ண போகிறோம், எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு வேர்ல்டு மேப் எடுத்து ஸோ அந்த வேர்ல்டு மேப்பில் இந்த இடங்க எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நாம் வந்து புரிய போகிறோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு மேப்பு, ஒரு எம்டி மேப்பில் நாம் எங்கெங்கே இந்த இடம் எங்கே இருக்குது, ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்றத நாம் ஒவ்வொன்றா வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிளாஸை கவனமாக க பாருங்கள். ஸோ முடிஞ்சதுக்கு பிறகு என் கூடவே நீங்கள் இந்த மேப்பை வந்து மார்க்கிங் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வேலை முடிஞ்சுதுங்க. சரிங்களா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது அங்கோர் வாட். கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர் வாட் அப்படிங்கிற ஒரு இடங்க. இது இது ஒரு கோவிலுங்க. இது இது யுனெஸ்கோ வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சைட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது கம்போடியாவில் இருக்குது. ஸோ பாருங்க, இது யார் முத முதல்ல கட்டினாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்க, பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கிங் சூரியவர்மன், ரெண்டாவது கிங் சூரியவர்மன் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த கோவிலை வந்து விஷ்ணுவுக்காக கட்டுறாருங்க. அதன் பிறகு இது வந்து ஒரு புத்திஸ்ட் டெம்பிளாக வந்து மாறுதுங்க. அதன் பிறகு வந்து ஒரு புத்தர் கோவிலாக வந்து மாறுது. ஸோ இது வந்து உலக அதிசயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ எட்டாவது உலக அதிசயமாக எதை வைக்கலாம் அப்படின்னு ஒரு போட்டி வரும்போது இட்டலியில் இருக்கக்கூடிய பாம்பை, பாம்பைன்னு ஒரு நகரம், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பழங்கால நகரம் அது. ஸோ அது எரிமலை வெடிப்புனால அந்த நகரமே வந்து அழிஞ்சு போயிருக்கும். ஸோ அதை வந்து பீட் பண்ணி இந்த கோவில் வந்து ஒரு எட்டாவது உலக அதிசயமாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர் வாட் எங்கே இருக்குது, முதல்ல கம்போடியா எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஸோ பாருங்கள், இங்கே தாங்க கம்போடியா. ஸோ வியட்நாமுக்கும் தாய்லாந்துக்கும் சென்ட்ரல் இருக்குது பாருங்க. ஸோ இதாக வந்து கம்போடியா. கம்போடியாவில் இங்கே இருக்குது பாருங்க, இதாக வந்து அங்கோர் வாட் இங்கே இருக்குது பாருங்க, அங்கோர் வாட். இதுதான் வந்து சாரி உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதான் வந்து அங்கோர் வாட்டுங்க. சரிங்களா? அடுத்து நாம் பார்க்க போகிறது ஹக்கியா சோஃபியா, டர்க்கியில் இருக்கக்கூடிய ஹக்கியா சோஃபியாவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஐ ஐநூற்றி முப்பத்தி ஏழில் வந்து ஒரிஜினலாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இது எப்போ இந்த பிசைன்டைன் எம்பையர் ஜஸ்டினியன், முதலாவது பிசைன்டைன் எம்பையர் ஜஸ்டினியன் அப்படிங்கிறவர் அவருடைய கெத்தட்ரல், கெத்தட்ரல்னா வழிபாட்டு தலமாக இதை அவர் வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு என்னாச்சு, இது ஒரு மாஸ்கா வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து உருவாக்கியிருக்காங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இது மியூசியமாக வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல திரும்ப வந்து மாஸ்கா வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமா இது சேஞ்ச் ஆகி வந்துட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு யுனெஸ்கோ சைட்டாகவும் இருந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதோட கட்டடக்கலை, இந்த கல்ச்சர் பார்க்கும்போது கிறிஸ்டியன் ப்ளஸ் இஸ்லாமிக் கல்ச்சர் ரெண்டுமே வந்து இந்த ஹகியா சோஃபியாவில் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த இந்த பார்க்குறோம் இல்லையா, இந்த ஹெரிட்டேஜ் சைட்லாம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் ஆங்கில படங்களை பார்க்கும்போது ஒரு ஊரை காட்டணும் அப்படின்னா, எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னா உடனே இந்த இடத்துல வந்து காட்டுவாங்க. நீங்கள் டேக்கன் படம் பார்த்துருப்பீங்க. டேக்கன் படங்கள்லாம் பார்க்கும்போது டக்குன்னு அந்த டர்க்கியை காட்டினா இந்த ஹகியா சோஃபியாவை காட்டுவாங்க. ஒன்று ஒரு டர்க்கின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்தியாவை காட்டணும் அப்படின்னா எப்படி சொல்ல எடுத்த உடனே எதை காட்டுவாங்க? தாஜ்மஹாலை காட்டுவாங்க. இப்போ சென்னை காட்டணும்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் காட்டுவாங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் அந்த நாட்டுடைய ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு இடம். இதை காட்டின உடனே இதுதான் இந்த நாடு அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம். நிறைய ஆங்கில படங்களை பார்த்துருப்போம். இப்போ ஹீரோ வந்து டர்க்கிக்கு போகிறார் அப்படின்னா உடனே இந்த ஹகியா சோஃபியாவை காட்டுவாங்க. உடனே ஓ அவர் டர்க்கிக்கு வந்துட்டாரு அப்படின்னு நாம அடையாளப்படுத்திக்கலாம். ஸோ இந்த டர்க்கி வந்து மேப்பில் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது ஸோ இந்த ஏரியாங்க. ஸோ வந்து டர்க்கி டர்க்கி அப்படிங்கிறது வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் அந்த காண்டினென்ட்லேயும் வரும், ஏஷியன் காண்டினென்ட்லேயும் வரும். ஸோ இந்த ஹகியா சோஃபியா அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் எங்கே இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் சி, இந்த பிளாக் சீக்கும் இந்த சி ஆஃப் மர்மரா, இந்த பிளாக் சீலேருந்து இங்கே தான் வருங்க. ஸோ இதுலேருந்து வந்து இப்படி தான் மெடிடரேனியன் சீனுக்காக போவோம். இந்த சி ஆஃப் மர்மராவுக்கும் பிளாக் சீக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல தான் வந்து இந்த ஹகியா சோஃபியா அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஸோ இந்த ஏரியா, சாரி ரெண்டு ஏரியாக்களில் இங்கே இருக்குங்க, இது கிடையாது, இந்த ஏரியா தான். சரியா? அடுத்தது ஸ்டோன் ஹெஞ்ச், யுனைடெட் நேஷனில் இருக்க யுனைடெட் கிங்டம்ல இருக்கக்கூடிய ஸ்டோன் ஹெஞ்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் மானுமெண்ட்டுங்க. அதாவது வரலாறுக்கு முற்பட்ட ஒரு இடம் தான் வந்து இந்த ஸ்டோன் ஹெஞ்சுன்னு சொல்கிறாங்க. இது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வில்ட்ஷேர் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குங்க இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் அப்படிங்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து நியோலித்திக் இன்ஜினியரிங். நியோலித்திக் இன்ஜினியரிங்னா உங்களுக்கு தெரியும், பாலியோலித்திக், மியோலித்திக் அண்டு நியோலித்திக்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் நம்ம அதாவது கற்காலம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இரும்பு காலம் பா சொல்லியிருப்போம் இல்லையா. ஸோ அது போல் இது புதிய கற்காலத்தில் இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்ற மாதிரி நியோலித்திக்கில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான் வந்து இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கட்டப்பட்ட வருடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூணாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் பிசி கிறிஸ்து பிறப்புக்கு முன் வந்து இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஸ்டோன் ஹெஞ்ச். ஸோ இது எங்கன்னு பார்த்துருவோம். இது யுனைடெட் கிங்டமில் இந்த ஏரியாவில் இருக்குங்க. அதாவது இங்கிலீஷ் சேனல், இங்கிலீஷ் சேனலுக்கு இந்த ஏரியாவில் இந்த ஸ்டோன் ஹெஞ்ச் அப்படிங்கிறது இருக்குது. நாம் இது குறித்து நிறைய தகவல்களை நம்ம ஓரலாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன, ஜஸ்ட் கிளான்ஸ் மாதிரி பார்க்கறதுக்கு காரணம்னா இது இது சாதனம் நம்மளுக்கு கேள்வி வராது. இது மேப்பில் எந்த இடத்துல வந்து லொக்கேட்டாக இருக்குது அது மாதிரி தான் நமக்கு கேள்வி வரும். அதனால தான் நம்ம லொக்கேட்டிங் ஏரியாவை பார்த்துட்டு வரோம். சரிங்களா? அடுத்தா வந்து மெக்கா அண்ட் மதினா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மெக்கா அண்ட் மதினா ரெண்டுமே வந்து இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஹோலியஸ்ட் சிட்டிங்க. ஸோ ஒரு புனித நகரம் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து சவுதி அரேபியாவில் தான் வந்து இருக்கு. ஸோ இந்த மெக்கா அப்படிங்கிறது மக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது முகமது நபிகளுடைய பர்த் பிளேஸுங்க இது. ஸோ அவர் பிறந்த இடத்த வந்து மக்கா அப்படின்னும், அதன் பிறகு அவர் இஸ்லாமிய மதத்தை வந்து உருவாக்கின இடமும், அதன் பிறகு அவருடைய டோம், அந்த டோம் அப்படிங்கிறது அவருடைய அந்த சமாதி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த சமாதி இருக்கிற இடம் தான் வந்து மதினா அப்படிங்கிறது. ஸோ இந்த இடங்கள் தான் மக்கா மதினா அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹஜ் யாத்திரையெல்லாம் வந்து போவாங்க இல்லையா? ஸோ இஸ்லாம் மதத்தில் ரொம்ப ஒரு புனிதமான இடங்க இது ரெண்டுமே, இந்த மக்காவாகட்டும் மதினாவாகட்டும். ஸோ இது இந்த இடத்துல எங்கே இருக்குது? ஸோ அரேபியன் பெனின்சுலாருங்க. அரேபியன் பெனின்சுலார் தான் இந்த ரெண்டு இடமும் இருக்குது. ஸோ இது மெக்கா, இது மெதினா, ரெண்டுமே சவுதி அரேபியாவில் தான் இருக்குது. இது ரெண்டும் வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடல் என்ன? ரெட் சி, செங்கடல்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த செங்கடல் தான் வந்து இந்த ரெண்டுத்துக்கும் பக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்தது அக்ரோபோலிஸ் ஆஃப் ஏதென்ஸ், கிரீஸில் இருக்கக்கூடிய அக்ரோபோலிஸ் ஆஃப் ஏதென்ஸ். இந்த அக்ரோபோலிஸ்னா நகரம் அப்படின்னு சொல்லாங்க, நகரம் அப்படின்னு சொல்லலாம், அரண் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அக்ரோபோலிஸ் ஆஃப் ஏசன், ஏதென்ஸ் நகரம்னு சொல்லுவோம், கிரீஸில் இருக்குது. ஸோ இது பாரு ஒரு ஏன்ஷியன்ட் கிரீக் கிரீக் மானுமெண்டல் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு கிரீக் நகரத்துடைய அவங்களுடைய அரசாட்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடமா வந்திருக்கு. ஸோ இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ இந்த ஏரியா இதுதான் எங்க இந்த அக்ரோபோலிஸ் அப்படிங்கிறது. இது ஏரியாமே ரொம்ப ஒரு பழங்கால நகரங்க இது. ஸோ இந்த நகரம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஒரு கிரீஸ் நகரம், இந்த கிரீஸ் நாடு இருக்கும். கிரீஸில் வந்து இங்கே இருக்குது பாருங்க, இதுதான் வந்து Athens. So Aegean Sea, Aegean Sea, Sea of Crete, இந்த ஏரியாங்களில் தான் வந்து இந்த ஏதென்ஸ் நகரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது எங்கே பக்கத்தில் இருக்குது? மெடிட்ரேனியன் சீல் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ இதுதான் வந்து மெடிட்ரேனியன் சி. ஸோ இது மெடிட்ரேனியன் சி, இந்த கிரீஸ் நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய கடலை கேட்டாங்கன்னா நம்ம நாலு கடலை சொல்லலாம். Aegean Sea, Sea of Crete, Mediterranean Sea, Ionian Sea, இந்த மாதிரி ஒரு நாலு சி கூட நம்ம சொல்லலாம். அடுத்தது ஜோர்டான் இருக்கக்கூடிய பெட்ரா. இந்த பெட்ரா அப்படிங்கிறதும் ஒரு ஏன்ஷியன்ட் சிட்டிங்க. ஸோ இது வந்து ரெட் சீக்கும் டெட் சீக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ராக்கெட் ஆர்கிடெக்சர். இந்த கற்கால நம்ம ஊரில் கூட ஒரு ராக்கெட் கேவ்னு சொல்லுவோம். இப்போ மகேந்திரவாடி கோவிலில் வந்து அதாவது கற்களிலேயே செதுக்கப்பட்ட ஒரு ஆர்கிடெ ஒரு கோவிலையோ ஒரு மானுமெண்ட்டையோ தான் வந்து ராக்கெட் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவாங்க. இது நபாட்டியன் ஹெரிட்டேஜ். ஸோ நபாட்டியன் அப்படிங்கிறது ஒரு ஒரு இனக்குழு. ஸோ அவங்களுடைய ஒரு ஹெரிட்டேஜாக அவர் சொல்கிறாங்க. இது வந்து டேட்டட் பேக்குன்னு பார்க்கும்போது ஏழாயிரம் பிசி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஒரு ஏழாயிரம் அந்த ஆண்டு அந்த காலகட்டங்களில் இது உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து யுனெஸ்கோவுடைய ஒரு சைட். இது நபாட்டியன் ஆர்கிடெக்சர், அவங்களுடைய அந்த ஆர்கிடெக்சரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரீன், ரோமன், அரேபியன் இவங்களுடைய அந்த கல்ச்சரெலாம் வந்து இது இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து டெசர்ட் சிவிலைசேஷனுங்க. இப்போ பாலைவனத்தில் வாழக்கூடிய மக்களுடைய அவங்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை இது வந்து ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்றாங்க இந்த ஜோர்டனில் இருக்கக்கூடிய பெட்ரா அப்படிங்கிற இந்த மானுமெண்ட்டுங்க. ஸோ இந்த ஜோர்டன் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்? ஸோ உங்களுக்கு தெரியும், ரெட் சீக்கும் மெடிட்ரேனியன் சீக்கும் இடையில இருக்கக்கூடிய ஏரியாங்க. ஸோ இஸ்ரேல் லெபனான் போருக்கு இல்லையா? ஸோ இருக்கக்கூடிய இதுதாங்க.
ஒரு மாதிரி வி ஷேப்பில் இருக்குது பாருங்க, வி ஷேப்பில் இருக்குது. இதுதான் வந்து ஜோர்டான். ஜோர்டான் இருக்கக்கூடிய இந்த ஏரியாக்களில் தான் இந்த பெட்ரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குதுங்க. அடுத்தது இத்தாலியில் இருக்கக்கூடிய கொலோசியம். கொலோசியம் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய படங்களை பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ஆம்பி தேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆம்பி தேட்டர் அப்படின்னா ஒரு மாதிரி சர்க்குலராக இருக்கும். ஒரு மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இப்போது ஸ்டேடியம் எப்படி இருக்குது, ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, அதுதான் வந்து ஆம்பி தியேட்டர்னு சொல்லுவாங்க. இது ஃப்ளேவியன் ஆம்பி தியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு ஏன்ஷியன்ட் ரோமன் ஆம்பி தியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோம் நகரத்தில் வந்து இருக்குங்க. ஸோ இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வந்து இதில் ஆக்குபை பண்ண முடியும். ஐம்பதாயிரம் பேர் வந்து இந்த கொலோசியமில் அமர்ந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அதை பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய இந்த கொலோசியம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இத்தாலி தாங்க நாடு. இத்தாலியோடைய தலைநகரம் தான் வந்து ரோம். ஸோ நோ ரோமில் தான் வந்து இந்த கொலோசியம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ஏரியாங்க இத்தாலி, இதில் இருக்கக்கூடியது ஒரு ரோம். இத்தாலி எங்கே இருக்குது? யூரோப்பியன் காண்டினென்ட்லேயே இருக்குங்க. அடுத்து பெரு. பெரு அப்படிங்கிறது மச்சு பிச்சு. இந்த எந்திரன் படத்தில் கிளிமஞ்சாரோ சாங் வரும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து மச்சு பிச்சுன்னு சொல்லுவாங்க, பெரு இருக்கிற இடம். ஸோ இது வந்து இன்கா செட்டில்மெண்ட். இன்கா அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்கள். ஸோ அவங்க இருக்கக்கூடிய ஏரியா தான் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் எப்படி இந்தியாவில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்குது இல்லையா? ஸோ அது போல் அந்த ஏரியாக்களில் இப்போ சவுத் அமெரிக்கன் காண்டினென்ட்ல இருக்கக்கூடியது. ஸோ நாமெல்லாம் அங்கேருந்து தான் பிரிஞ்சு வந்திருக்கோம். ஒரு காலத்தில் சவுத் அமெரிக்கன் காண்டினென்ட்டு, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட், ஆஸ்திரேலியா, இந்தியா எல்லாமே வந்து ஒரே காண்டினென்ட்டாக இருந்தது. அதுக்கு தான் வந்து இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ் ஆனதுனால எல்லாம் பிரிஞ்சு வந்திருப்போம். ஸோ இந்த இன்கா செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ஆண்டஸ் மவுண்டைன் உங்களுக்கு தெரியும். இந்த சவுத் அமெரிக்காவில் சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடியது தான் வந்து இதுதான் வந்து லாங்கஸ்ட் மவுண்டைன் ரேஞ்ச் தான் வந்து ஆண்டஸ் மவுண்டைன் சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து இந்த மச்சு பிச்சுன்னு சொல்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு செவன் ஒண்டர்ஸ் உலக அதிசயங்களில் ஏழு ஒன்றா வந்து ஏழில் ஒன்றா வந்து இது செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. ஸோ இதுவும் ஒரு யுனெஸ்கோ சைட். இதுதான் வந்து பெரு. பெருவில் இருக்கக்கூடிய இந்த ஏரியா தான் வந்து மச்சு பிச்சுங்க. இது எந்த ரீஜனில் வருது? ஆண்டஸ் மவுண்டைன் ரீஜன்ஸில் வருதுங்க. அடுத்தது இஜிப்டில் இருக்கக்கூடிய பிரமிட்ஸ் ஆஃப் கிசா. இந்த கிசா பிரமிட் அப்படிங்கிறது பாரோ மன்னனுங்க. உங்களுக்கு நிறைய கேள்வி, நான்காம் நூற்றாண்டு இருக்கக்கூடிய பாரோ மன்னனுடைய அவர் தான் வந்து இது கட்டியிருப்பார். ஸோ நைல் நதியோடைய பக்கத்தில் இருக்கக்கூடியது மூணு பிரமிட்ஸில் இந்த கிசா பிரமிட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கிர பிரமிட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இது ஆப்பிரிக்கன் கான்டினென்ட். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியதான் வந்து இஜிப்டுங்க. இஜிப்ட் இருக்கக்கூடியது இதுதான் வந்து கெய்ரோ. கெய்ரோவில் தான் வந்து பிரமிட்ஸ் ஆஃப் கிசா இருக்கும். இது வந்து நைல் நதிங்க. ஸோ நைல் நதி, நைல் நதியானது எங்கே போய் கலக்கும்? மெடிட்ரேனியன் சீங்க. மெடிட்ரேனியன் சீ தான் வந்து நைல் நதியானது கலக்கும். ஸோ இந்த நைல் நதி ஆற்றங்கரையில் தான் இந்த கிசா பிரமிடானது இருக்கும். அடுத்தது சைனா, இந்த great wall of China. சைனாவை பற்றி பார்க்கும்போது இதுவும் நிறைய படிச்சுட்டு இருப்பேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நான் செப்பரேட்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இதில் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா அப்படிங்கிறது ஒரு கண்டினியூஸ் வால் கிடையாதுங்க. Not a single continuous wall. Continuous வால்னா என்ன? இப்போ நாம் வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் அமைப்பு இல்லையா? ஸோ அது கண்டினியூஸாக இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் இது கண்டினியூஸாக இருக்கா பாருங்க. ஸோ அங்கே வந்து ஒரு சர்க்குலராக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு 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 லைன் வந்து போக ஆரம்பிக்குது. So it's not and single continuous wall அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு? இருபத்தோராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வந்து இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய படையெடுப்புகளை இது தடுக்கிறதுக்காக, ஸோ மங்கோலியன் இன்வேஷன்லாம் இருக்கும். ஸோ இங்கே கூடிய மங்கோலிய படையெடுப்பை தடுக்கிறதுக்காகவும் இந்த great of great wall of China வந்து அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ பத்து ஹெரிட்டேஜ் சைட்டு நம்ம பார்த்துட்டோங்க. சரிங்களா? பத்து மானுமெண்டல் சைட்டாக இருக்கட்டும், ஏன்ஷியன்ட் சைட்டாக இருக்கட்டும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நாம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது என்கிட்ட சரியான திங்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நான் ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ நான் இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த பிரிண்ட் அவுட் இருக்கக்கூடியதை பார்த்தா இருக்கணும். ஏன்னா சைட்லேயே நான் மார்க் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அதை மறந்துட்டேன். சரிங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அங்கோர் வாட். கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர் வாட் இடத்த மார்க் பண்ணுவோம். ஸோ கம்போடியா அப்படிங்கிறது இதுதான் வந்து கம்போடியா. ஸோ கம்போடியா இருக்கக்கூடிய அங்கோர் வாட் இந்த ஏரியா. சரி, அடுத்தது ஹகியா சோஃபியா. ஹகியா சோஃபியா அப்படிங்கிறது டர்க்கியில் இருக்கும். ஸோ சி ஆஃப் மர்மராக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது இங்கே. ஸோ பிளாக் சி இது, இது சி ஆஃப் மர்மரா. இந்த இடத்துல தான் வந்து ஹகியா சோஃபியா இருக்குது. சரிங்களா? சும்மா என் கூட சேர்ந்து நீங்களும் அதை மார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸ் இந்த கேள்வியே கேட்கும்போது எந்த ஏரியா அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ண முடியுங்க. அடுத்தது ஸ்டோன்ஹெஞ்ச், யுனைடெட் நேஷன்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஹெஞ்ச், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஹெஞ்ச். ஸோ இந்த ஏரியாங்க இதுதான் வந்து United State Nations, United Kingdom, sorry United Nation வந்து வருங்க, யுனைடெட் கிங்டம். இந்த ஏரியாவில் தான் வந்து ஸ்டோன்ஹெஞ்ச் இருக்குது. அதே பிறகு சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய Mecca and Medina, Arabian peninsular, Arabian peninsular. So இந்த இடத்துல இந்த இடத்துல மக்கா இருக்கும், இந்த இடத்துல வந்து மதினா இருக்கும். சரி, ஓகே. அடுத்தது மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாக்களில் மட்டும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி, இது மெக்காவா இது மெதினாவான்ட்டு இந்த இடத்துல மட்டும் கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சரியாக இருக்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். அடுத்தது கிரீஸில் இருக்கக்கூடிய அக்ரோபோலிஸ் ஆஃப் ஏத்தென்ஸ். கிரீஸ் எங்கே இருக்குது? ஸோ கிரீஸ்ன்றது இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இங்கே தான் வந்து ஏத்தென்ஸ். அடுத்தது ஜோர்டானில் இருக்கக்கூடிய பெட்ரோ. இந்த பெட்ரோ நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், ஒரு வி ஷேப்பில் இருக்கும். அந்த நாடே வந்து வி ஷேப்பில் இருக்கும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுதான் we shape. ஜோர்டானில் இருக்கக்கூடிய பெட்ரோ இந்த இடத்துல தான் வந்து அந்த மானுமெண்ட் ஆனது இருக்கும். அடுத்தது இத்தாலியில் இருக்கக்கூடிய கொலோசியம். இத்தாலி எங்கே இருக்கும்? உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும், ஒரு நீட்டாக ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்கு பாருங்க. மெடிடரேனியன் சீலுக்குள்ள இது மட்டும் தான் ஒரு ஸ்ட்ரிப்பாக இருக்கும்னு அப்படி தான் ஞாபகம் வச்சுக்குவேன். ஸோ இத்தாலியில் இருக்கக்கூடிய கொலோசியம்.
அடுத்தது பெருவில் இருக்கக்கூடிய மச்சு பிச்சு. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து பெருங்க. ஸோ பெருவில் இருக்கக்கூடிய இதுதான் வந்து மச்சு பிச்சு. நம்மளோட சொல்லியிருப்போம் இல்லையா, இந்த ஆண்டன்ஸ் ஆண்டஸ் மவுண்டெயின்ஸ் அப்படிங்கிறது இங்கே தான் வருங்க. ஸோ இந்த ஏரியாக்கிலேருந்து ஒரு லாங்கஸ்ட்டு மவுண்டைன் ரேஞ்சுனா வந்து இந்த ஆண்டஸ் மவுண்டைன் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மவுண்டைன் ரேஞ்சஸ்லாம் வந்து இந்த பெரு மவுண்டைன்ஸும் வந்து இருக்கும். ஸோ இந்த மச்சு பிச்சும் வந்து இருக்கும். பெரு மவுண்டைன் சொல்கிற பாருங்க. அடுத்து இஜிப்டில் இருக்கக்கூடிய பிரமிட்ஸ் ஆஃப் கிசா. ஸோ பாருங்க, இதுதான் வந்து இஜிப்டுங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து இந்த கெய்ரோ இருக்கும். ஸோ கிசா பிரமிட் இங்கே தான் இருக்கும். அடுத்து சைனா, சைனா வால் அப்படிங்கிறது சைனா இருந்து great wall of China. So இந்த இடத்துலேருந்து இப்படி ட்ராவல் ஆகி இங்கே போகுங்க. ஸோ நார்த் கொரியாவில் போய் தான் வந்து இது எண்ட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த பீரியட் இங்கே இருக்குது. ஒரு வழியாக மேப்பிங் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல்களை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஒரு ரஃப்பான ஒரு வேர்ல்டு மேப் எடுத்துகிட்டு ஸோ அந்த இடத்துல வந்து பாயிண்ட் பண்ண ஆரம்பிங்க, எந்தெந்த பிளேஸ்லாம் என்னது இருக்குது அப்படிங்கிற சொல்லி. அது கொடுக்குற அதில் சொல்லியிருக்கக்கூடிய உங்களுக்கான டேட்டா உங்களுக்கு ஃபேக்ட்ஸ்லாம் முக்கியம் கிடையாது. நீங்கள் அந்த மேப்பில் எந்த இடத்துல கரெக்டாக வந்து பாயிண்ட் பண்ணுறீங்க அது ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.